நான் அப்படித்தான், இதில் என்ன தப்பு இருக்கு? கோபத்தில் கொந்தளித்த கிராமிய பாடகி ராஜலக்ஷ்மி. விஜய் தொலைக்காட்சியின் பிரபலமான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் நாட்டுப்புற பாடகர்களாக அறிமுகமானவர்கள் செந்தில் கணேஷ், ராஜலக்ஷ்மி தம்பதி. கிராமிய பாடல்களை அனைவரும் மனதிலும் பதியும் வகையிலும் பாடுவதில் திறமை வாய்ந்தவர்கள். பாடல் மட்டுமின்றி இவர்களது உடையும் வேஷ்டி சேலை என்று பாரம்பரியமாகவே இருக்கும். இவ்வாறு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் தங்களுக்கென ஒரு பாணியில் தோன்றி அருமையான நாட்டுப்புற பாடல்களை பாடி அனைவரது கவனத்தையும் பெற்றிருந்தனர். குறிப்பாக ராஜலக்ஷ்மி பாடிய பாடல் திடீரென இணையத்தில் வைரலாகவே இந்த தம்பதி ஓவர் நைட்டில் பிரபலமாகிவிட்டனர். இதனால் நிறைய படங்களில் பாடும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. மேலும் ராஜலக்ஷ்மி லைசன்ஸ் என்ற படத்தில் கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். இது தவிர செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலக்ஷ்மி இருவரும் இணைந்து இருளி எனும் படத்தில் நடித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜலக்ஷ்மி அளித்த பேட்டியில், சினிமாவில் நாங்கள் சாதித்து பல கோடி சொத்து வைத்திருப்பதாக பலரும் கருதுகின்றனர். எங்களுக்கு நிறைய கடன் இருக்கு. அதுவும் கொரோனா காலத்துல ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்காததால் ரொம்பவே கடனில் கஷ்டப்படுகிறோம் என தெரிவித்த ராஜலக்ஷ்மி, மேலும் கடன் பற்றி தானும் தனது கணவரும் பேசும்போது, நான் என் கணவரிடம் ஒருவேளை பேங்க்காரங்க வந்து வீட்டை பிடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்றது என கேட்டேன். அதற்கு அப்படியே சொந்த ஊரு பக்கமா போயிட வேண்டியதுதான் என்று கணவர் செந்தில் கணேஷ் சொன்னதாக ராஜலக்ஷ்மி மிக உருக்கமாக பேசியிருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தம்பதியினர் யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வருகின்றனர். இந்த சேனலில் சமீபத்தில் அமெரிக்காவில் பனிப்பொழிவு என்ற வீடியோவை வெளியிட்டிருந்தனர். அதில் ராஜலக்ஷ்மி அமெரிக்காவில் வசிக்கும் ஒரு இளைஞருடன் ஆங்கிலத்தில் உரையாடியிருந்தார். மேலும் எப்போதும் சேலையில் மங்களகரமாக இருக்கும் ராஜலக்ஷ்மி அந்த வீடியோவில் ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டில் மாடர்னாக இருந்தார். இந்த வீடியோவை பார்த்த பலரும் சரமாரியான விமர்சனங்களை முன்வைத்தனர். அதில் காசு வந்துவிட்டால் காக்காவும் கலர் குஞ்சாகிவிடும், இப்ப எதுக்கு இங்கிலீஷ்ல பேசி பீட்டர் விடுறாங்க என்றெல்லாம் மோசமாக விமர்சித்திருந்தனர். இந்த கமெண்ட்டுகளை பார்த்து ஆத்திரமடைந்த ராஜலக்ஷ்மி தற்போது அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பொங்கி எழுந்துள்ளார். அவர் கொடுத்த பதிலடியில், ஆங்கிலம் மீது எனக்கு ஆசை இருந்தது, அதை கற்றுக்கொள்ள விரும்பினேன். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்று வருகிறேன். ஆங்கிலத்தை நமக்குள்ளேயே பேசாமல் பொது இடங்களில் பேசினால் தவறுகள் தெரிய வரும் என்பதால் நான் அந்த வீடியோவில் பேசினேன். அதற்கு மோசமாக comment போட்டு இருக்காங்க. அடிப்படை அறிவு இல்லாதவங்க தான் இப்படி பேசுவாங்க. என்னோட உடை குறித்தும் பேசியிருந்தாங்க. எது எனக்கு சரியா இருக்கோ அதை நான் போடுறேன். அதுல என்ன இருக்கு? எனக்குன்னு ஒரு சுய ஒழுக்கம் இருக்கு, அதை நான் கடைபிடிப்பேன். அந்த கமெண்ட்டுகளை பார்த்துவிட்டு நான் அதே உடையில் நிறைய வீடியோக்களை பதிவிட்டேன் என தனக்கெதிராக பேசி வந்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ள ராஜலக்ஷ்மி குறித்து உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.